இன்று கனேடிய கூட்டு ஆட்சி அரசின் பணியாளர்களுக்கான விடுமுறை நாள். இந்த நாள் என்னத்துக்குன்னு சொல்லி பார்ப்போமானால், National Day for Truth and Reconciliation என்று அழைக்கப்படுகிறது. அதாவது உண்மை மற்றும் நல்லிணத்திற்கான நாள் என்று சொல்லி கனேடிய மத்திய அரசு வந்து இதை பிரகடனப்படுத்தி இருக்குது. இதை வந்து ஆரஞ்ச் டிஷர்ட் டே என்று சொல்லியும் சொல்லினோம். இது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்ப்போம் மக்களே. அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. எல்லா பள்ளிக்கூட பிள்ளைகளையும் வந்து ஆரஞ்ச் டிஷர்ட் போட்டுக்கொண்டு வாங்கன்னு சொல்லி இருக்கணும். நாடு தழுவிய ரீதியில் பல செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் எல்லாரும் வந்து ஆரஞ்ச் டிஷர்ட் அணிஞ்சு கொண்டு திரியிறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பிலிப்ஸ் வெப்ஸ்டார்ட்னு சொல்லி ஒரு இந்த மூத்த குடிகள், கனடாவில் இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர்கள், அவ ஒரு பெரிய எழுத்தாளர், அவ குடிகளினுடைய வந்த வழித்தோன்றல். தன்னுடைய அடக்குமுறை பற்றி அவ எழுதும்போது தான் இந்த ஆரஞ்ச் டிஷர்ட் என்ற விஷயம் வருது. என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த மிஷினரிஸ் என அழைக்கப்படும் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் என்று சொல்லி சொல்றது. அதாவது இந்த ஐரோப்பியர்கள் வந்து கனடா மண்ணை வந்து ஆக்கிரமிக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிகளை அழித்து ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை செய்து அந்த பிள்ளைகளில் கிட்டத்தட்ட 1,50,000 பேரை வந்து ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ் என அழைக்கப்படும் இந்த கத்தோலிக்க ஒரு படிப்பிக்கிற ஒரு முறை உண்டு. பள்ளிக்கூடங்களை கட்டி அதற்குள்ள அவையில கொண்டு வரது. இது இந்த பிரதான நோக்கம் என்னென்று சொல்லி சொன்னால், அந்த மக்கள் மூத்த குடிகள், இந்த மண்ணின் மூத்த குடிகள் தங்களுடைய மொழியை தெரிஞ்சு கொள்ளக்கூடாது, தங்களுடைய பண்பாட்டை தெரிஞ்சு கொள்ளக்கூடாது, அவர்களுடைய பெற்றோரிடம் இருந்து வலுக்கட்டாயமாக பிரித்து கொண்டு வந்து இந்த ரெசிடென்சியல் ஸ்கூல் என அழைக்கப்படும் இந்த ஸ்கூலில் வந்து படிக்க வச்சினோம். அதில் வந்து பல ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் வந்து செத்து போச்சு. அந்த செத்து போன பிள்ளைகளை வந்து அந்த பள்ளிக்கூடங்களை சுற்றியே வந்து தாட்டார்கள். அதை இன்றைக்கும் கண்டுபிடிச்சு டீப் பெனட்ரிங் சோனார்ஸ் என்று அழைக்கப்படும் அந்த கருவியின் உதவியோட கண்டுபிடிச்சிருக்கணும். அப்போ இந்த நாளை குறிக்கும் முகமாகத்தான், அதாவது அந்த பிலிப்ஸ் வெப்ஸ்டார்ட் என அழைக்கப்படும் அந்த அம்மையாரை வந்து என்ன செய்திருக்கிறாங்கன்னா, அவ கொண்டுமே தெரியாமல் அந்த பிள்ளையை இழுத்து கொண்டு போய் அவரோட பாட்டி வந்து ஒரு ஆரஞ்சு டிஷர்ட் கொடுத்துருக்குறா. அந்த டிஷர்ட்டை கழட்டி அவையின் உடுப்புகள் எல்லாம் போட்டு தலைமுடியெல்லாம் அவைக்கேற்ற மாதிரி வெட்டி இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் என அழைக்கப்படும் இந்த ரெசிடென்ஷியல் ஸ்கூல், அதாவது இந்த வதிவிட பள்ளிக்கூடம் என்று சொல்லி சொல்கிறார், அந்த பள்ளிக்கூடத்தில் வச்சு துன்புறுத்தி தங்களுடைய ஐரோப்பிய கலாச்சாரத்தையும் மொழியையும் படிப்பிச்சு ஒரு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை செய்தது இந்த வெளிப்பாட்டை வந்து இன்றைக்கு கனடா வந்து அதை நினைவு கூறுது. இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, இவ்வளவு ஆண்டு காலத்துக்கு பிறகு நம்முடைய பிரதமர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதை செய்ததுக்கு வத்திக்கான் பாப்பரசர் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அப்ப இதே விடயங்கள் தான் இன்றைக்கு இன்றும் இந்த கணமும் வந்து ஸ்ரீலங்காவில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது பௌத்த சிங்கள பேரினவாதத்தால. எப்போ ஒரு நாள் இந்த உலகம் வந்து திரண்டு போய் மன்னிப்பு கேட்க சொல்லி அல்லது சிங்கள இனம் தங்களுடைய அந்த ஒடுக்குமுறை நிலைப்பாட்டிலிருந்து பௌத்த சிங்கள பேரினவாத மனநிலையில இருந்து மகாவம்ச மனநிலையிலிருந்து விடுபட்டு ஒரு நாகரிகமடைந்த பண்பாடு அடைந்த மனிதர்களாக தாங்கள் காட்டுமிராண்டித்தனமாக இருந்த அந்த இழி செயலுக்கு மன்னிப்பு கேட்டு வருவார்கள், அல்லது உலக சமுதாயம் அவர்களை மன்னிப்பு கேட்க வைக்கும். அதற்காக மக்களை நாங்கள் போராட வேணும். தொடர்ந்தும் வந்து இந்த புலம்பெயர் வாழ் சூழல் எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தந்திருக்கு. ஒவ்வொருவரும் நீங்கள் காணும் கேட்கும் நீங்கள் வேலை செய்யும் இடங்கள் அல்லது நீங்கள் ஒரு தொழிற்சங்க பிரதிநிதியாக இருந்தால் உங்களுடைய தொழிலாளர்களுக்கெல்லாம் சொல்லலாம், இப்படித்தான் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு எப்படி இந்த கனடாவினுடைய மூத்த குடிகளுக்கு நடந்ததோ அது இன்றைக்கும் தமிழினத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மீண்டு எங்களை வெளியே வருவதற்கு எங்களுடைய குழந்தைகளும் நாங்களும் தமிழ் மொழியையும் எங்களுடைய அடையாளத்தையும் பாதுகாத்து அந்த மண்ணின் மக்களாக வாழ்வதற்கு நீங்கள் துணை புரியணும் என்று எல்லாருடையும் கோரிக்கை வைக்கணும். மக்களை, வாழ்தல் இனிது, நாம் ஆர்க்கும் குடியலோம் நம்மனை அஞ்சோம்.